பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த 3 பருப்புகளும் இந்த சின்ன கப்பில் நான் அளந்து வச்சுருக்கேங்க. ஒரே அளவில் அளந்து வச்சுருக்கேன். உருட்டை உளுந்து மட்டும் இதை விட கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதுவும் இந்த பருப்புகள் கூட சேர்த்து ஒட்டா ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு இதை வந்து அரைக்கணும். இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் காஞ்ச வரமிளகா அப்படின்னு சொல்லக்கூடிய சிகப்பு மிளகாய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சீரகம், கருவேப்பிலைகள் ஒரு 10 10 இலைகள் இருந்தால் போதும். கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், பூண்டு ஒரு 2 2 பல் போட்டுக்கலாங்க. பூண்டு உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் வந்து குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஓரளவுக்கு வந்து கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இப்போ நம்ம தோசைக்கல் சூடான உடனேவே இந்த மாவு வந்து அப்படி நம்ம வந்து தோசைக்கல்லில் ஊற்றிக்கலாங்க. தோசை மாதிரி ரொம்ப நிரவாமல் ஓரளவுக்கு வந்து கெட்டியாக ஊற்றி எடுத்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்ணெய் நீங்கள் வந்து சைடில் ஊற்றி எடுத்தீங்கன்னா ரொம்ப சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடாக வந்து நான் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறமா வெங்காய ஊறுகாய் பொடி வந்து கொஞ்சமாக எண்ணெயில் ஊற்றி கலக்கி வச்சுருக்கேங்க.